A D S Tamil info நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஜாதக ரீதியாக எந்த திசை எந்த புத்தி நடந்து கொண்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அதாவது நீங்கள் பிறந்த நட்சத்திரம் உண்டான டிஎன்ஏ கர்மா கிரக குறியீடுகளை பயன்படுத்தி அந்த கிரகங்களின் சக்தியை ஆக்டிவேட் செய்வதன் மூலமாக அனைத்து வகையான வெற்றிகளும் உங்களை வந்தடையும். ஏனென்றால் நீங்கள் ஆக்டிவேட் செய்வது உங்கள் ஜென்ம நட்சத்திர டிஎன்ஏ எனர்ஜி. இந்த குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்தி வந்தால் ஒரு ஸ்டாராக ஜொலிக்க போறீங்க. இப்போ நாம் எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த கிரகத்தின் கர்மா பதிவு அல்லது டிஎன்ஏ எனர்ஜி கொண்டது என்பதை பார்க்கலாம். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி தோஷத்தில் பிறந்தவர்கள், கர்மா ரீதியாக சனி கிரகத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். உங்கள் உள்ளங்கையில் குறியீடுகளை எப்படி வரைவது, எந்த கிரகத்தின் குறியீடு எங்கே வரைவது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். சனியோட குறியீடு வந்து உங்களோட நடுவிரலுக்கு கீழ் வரையணும். இடது கைனா இந்த இடத்துலையும் வலது கைனா இந்த இடத்துலையும் வரைஞ்சிக்கோங்க. நீங்கள் வலது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் இடது கையிலும், இடது கை பழக்கம் உள்ளவர்களாக இருந்தால் வலது கையிலும் இந்த குறியீடுகளை பயன்படுத்திக் கொள்ளலாம். இரண்டு கைகளிலும் பயன்படுத்த வேண்டும் என்று அவசியமில்லை. இந்த குறியீடுகளை பயன்படுத்த தொடங்கும் முன் நீங்கள் எந்த கிரக தோஷத்தில் இருக்கிறீர்களோ அந்த கிரகத்தின் குறியீடுகளை குறைந்தது ஒரு நாற்பத்தெட்டு தடவை டைரியில் தினசரி எழுதி வாருங்கள். குறைந்தது இருபத்தோரு நாட்கள் எழுதி வாருங்கள். காலையில் குளித்து முடித்தவுடன் உங்கள் உள்ளங்கையில் உங்கள் கர்மா கிரகத்தின் குறியீடு ஒரு மார்க்கர் அல்லது பேனா வைத்து போட்டுக்கொள்ளுங்கள். பேனா அல்லது மார்க்கர் என்ன கலர் என்பது முக்கியமில்லை, எந்த கலரில் வேண்டுமானாலும் வரையலாம். தினசரி நீங்கள் இதை செய்து வந்தால் பல ஆச்சரியமான மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். அனைவரும் பயன்படுத்தி வெற்றி பெற வாழ்த்துகிறோம். நன்றி.